ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகனை கும்பிட்டால் தினம் தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். அப்படி இந்த ஆறுமுகனுக்கே சொந்தமான பங்குனி உத்திர விசேஷம் வரவிருக்கின்றது. இந்த தினத்தில் அந்த ஆறுமுகனுக்கு இருக்கக்கூடிய 12 கரங்களில் இருந்தும் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். தமிழ் மாதங்களில் கடைசி 12வது மாதமாக வரக்கூடிய பங்குனியில் 12வது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் 12 கைகளை உடைய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்வதுதான் பங்குனி உத்திரத்தின் பெருஞ்சிறப்பு. 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பங்குனி உத்திர நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அரளிப்பு போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டுக்கு 12 வெற்றிலைகள் தேவை. 12 மண் அகல் விளக்குகள் தேவை. விளக்கில் ஊற்றுவதற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் உங்கள் வசதிக்கேற்ப வாங்கிக் கொள்ளுங்கள். பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக இந்த 12 வெற்றிகளை உங்கள் சௌகரியம் போல அடுக்கி வையுங்கள். வெற்றிலைக்கு மேலே மஞ்சள் குங்குமத்தை வைத்து ஒவ்வொரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். நாளைய தினம் முடிந்தால் பச்சரிசி மாவில் நட்சத்திர கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்று பூஜை அறையில் எழுதுவோம். 12 துண்டு வெள்ளைச்சீட்டு எடுத்து கொள்ளுங்கள். 12 வெள்ளை பேப்பர், சின்ன சின்ன காகிதங்கள் போதும். அதில் உங்களுடைய பிரச்சனையை எழுத வேண்டும். 12 துண்டு காகிதத்திலும் ஒவ்வொரு முறை உங்கள் பிரச்சனையை எழுதி ஒவ்வொரு வெற்றிலைக்கு அடியில் வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனமுருகி அந்த பிரச்சனையை தீர்த்து தரும்படி கேளுங்கள். முருகா முருகா என்று உருகி வேண்டுங்கள். உண்மையான பக்தியோடு நம்பிக்கையோடு வேண்டுங்கள். 12 பேப்பரிலும் ஒரே வேண்டுகோள் தான் எழுதப்பட வேண்டும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பிரசாதமாக வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
இவ்வாறு 12 விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானின் 12 கரங்களால் ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கு முருகப்பெருமானின் 12 கரங்களால் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்கள். திருமண வாழ்வில் பிரச்சனை இருப்பவர்கள், திருமண பந்தத்தில் புதிதாக இணைய வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் அனைவரும் பங்குனி உத்திர நன்னாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிறைவான மன வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. கோவிலுக்கு சென்று அந்நாளில் முருகனுக்கு நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் அகலும் என்பது நியதி. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே நான் சொன்னதுபடி 12 விளக்கேற்றி முருகப்பெருமானின் அருளை பெறலாம். அதிகாலையிலேயே எழுந்து நீராடி முருகனை பூஜை அறையில் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அன்றைய நாளில் murugan சிலை அல்லது வேல் வைத்திருப்பவர்கள் அதனை சுத்தம் செய்து முதலில் சுத்தமான தண்ணீராலும் பிறகு பன்னீராலும் அபிஷேகம் செய்து பின்னர் பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பங்குனி உத்திரத்தில் பாலால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் அமைய இருக்கும் மன வாழ்க்கையோ அல்லது ஏற்கனவே அமைந்துள்ள மன வாழ்க்கையோ பிரச்சனைகளில் இருந்தால் அவை நீங்கி சுபமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. திருமணமாகாதவர்கள், திருமண பந்தத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இந்நாளை தவறவிடாமல் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட மறக்காதீர்கள். மேலும் இந்நாளில் காலை முதல் இரவு வரை விரதம் இருக்க வேண்டும். உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவில் பால் பழங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். திருப்புகழ் பாடுவது இந்நாளின் சிறப்பு பலன்களை கொடுக்கும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் தேனும் தினைமாவும் படைக்க வேண்டும். மேற்கண்டபடி 12 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பியுங்கள். பங்குனி உத்திரத்தில் பரிகார பூஜைகள் செய்வது நற்பலனை கொடுக்கும். காதல் கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்களும் பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வாருங்கள். திருமண தடை இருப்பவர்களும் பங்குனி உத்திரத்தில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்யுங்கள். விரைவில் திருமணம் கைகூடி வரும். பங்குனி உத்திரத்தன்று 10 பேருக்காவது அன்னதானம் செய்வது பெரும் புகழை வந்து சேர்க்கும். முருகனை இறுக பற்றி கொள்ளுங்கள். murugan எப்போதும் உங்களுடன் துணை நிற்பார். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.